காலையில நீங்க வந்து முதல்ல பாஜக பாமக கூட்டணிக்கு வராங்க அடுத்தது பாஜக கூட்டணிக்கு வராங்க யாருட்ட சொன்ன சொல்லலையே நீங்க ஏதோ படிக்கட்டான வச்சு சொன்னதுங்க சும்மா என்னப்ப இப்படி இப்படி கிட்டதுங்க என்ன அர்த்தம் இதெல்லாம் ஒரு புழப்பா என்ன நான் யார்கிட்ட சொன்ன எந்த யாரு அப்படி சொல்றாங்களா அப்படி சொல்றாங்க என்னன்னு நீங்க வந்து முதல்ல வந்து பாமக வரும் அதுக்கப்புறம் பாஜக வரும் கூட்டணிக்கு அப்படின்னு அப்படின்னு எடுத்தேன் அப்படி யார்கிட்ட சொன்னேன்னு

சரிங்க நன்றிங்க சொன்னு வந்தேன்னு நான் பயப்படுறேனா நான் பேச மாட்டேனா இப்படி இதுல நான் பேசக்கூடிய விஷயம் இல்ல பொதுச்செல்லலறத தான் பேசணும் இ பாத்து சரி நான் காலையில அப்படியே சொன்னல தம்பி அது கொஞ்சம் அந்த டிவி யூடியூப் கரெண்டடில வந்திருக்கு அது எதுல பார்த்தன்னு தெரியலங்க தம்பி தெரியல இப்படி பயபறீங்க இல்ல எல்லாத்துலயும் வந்தீயா

பேசிட்டு போறேன் அவர் எதனா சொல்லியிருந்தா அவர்கிட்ட கேளுங்க என்னையே நான் அப்படி சொல்லவே இல்ல தம்பி நான் என்ன இருக்கேன் நான் அப்படிலாம் போய் பேசுறதுக்கு இது கூட்டணியை பத்தி முடிவு பண்ண வேண்டியது பொதுச் செயலாளர் எடப்பாடியார்